இப்போ நம்ம அமர்ந்திருக்கிற இடம் எதுன்னு கேட்டால், இயற்கை எழில் கொஞ்சும் மலைகளின் இளவரசியான ஊட்டி. இந்த ஊட்டியில் பார்த்தீங்கன்னா அதுவும் எமரால்டுன்ற ஒரு இடத்துல இருக்கும். மிகவும் ஒரு ரம்யமான ஒரு அற்புதமான ஒரு இடம் இந்த இடம். இந்த இடத்துல மக்கள்கள் ரொம்ப இனிமையாக இருக்காங்க, ரொம்ப உடல் உறுதியோடு இருக்காங்க. அவங்களுடைய உணவு முறைகள் அப்படின்ற இடத்துலலாம் நம்ம சிலதை பார்க்கும் பொழுது ந நாகரிக கலாச்சாரம் பரவி இருக்கிறதுனால சில விஷயங்கள் இருக்க தான் செய்யும். அதுக்குன்னு சுத்தமாக அப்படியே குக்கிராமமாக இருக்குது அப்படிலாம் சொல்ல முடியாது. இயற்கை தன்னுடைய எழிலை எந்த ரூபத்தில் வேணாலும் மாற்றிக்குது. ஆனால் எந்த காலத்துலேயும் தன்னுடைய இயற்கை எழிலை மாற்றிக்கொள்ளாத ஒரு நிலையில தான் இந்த ஊட்டி மலைகளின் இளவரசியாக இருக்குது. இந்த மக்களும் வயதானாலும் ஒரு தெளிவான சிந்தனையோடு தன்னுடைய வாழ்வியலை தொடங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம நிதானித்து பார்க்கும்பொழுது பல விஷயங்களை நம்ம அதன் அதன் அடிப்படையில் ஏற்றுக்க வேண்டியதாக இருக்குது. இதனுடைய சூழல் எப்படி தான் அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்கே கிடைக்கக்கூடிய உணவு முறைகள் தான். பொதுவாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்ல விஷயங்களில் உடல் உறுதியை கொடுக்கக்கூடிய பழ வகைகளில் ரெண்டு வகையான பழத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த குளிருக்கு, இந்த சீசனுக்கு, இந்த அதாவது காலையிலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல வெயில் இருக்குது, சாயங்காலத்தில் கொடூரமான பனியும் மழையும் இருக்குது. நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்க காரெல்லாம் பார்த்தா படுபயங்கரமான ஒரு வெள்ளத்தில் பாதிப்படைஞ்ச மாதிரி பனியோட மாட்டிடுது. அந்த சூழல்லையும் மனிதன் தன்னை வாழ பழகி கொள்கிறான். அந்த பழக்கத்தில் அவனுடைய தேகத்தை உறுதி செய்து கொள்வதற்கு என்னென்ன நிலைகள்லாம் சாதகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த ஊட்டியில் நிறைய பழ வகைகள் கிடைக்கிது. அந்த பழ வகைகளில் நம்ம ஒரு சில விஷயங்களை பார்க்க போகிறோம். ஏறக்குறைய உலகத்திலேயே Amazon காடுகளுக்கு அப்புறம் அதிகமான மூலிகைகளை தாங்கி வளரக்கூடிய ஒரு இடம் சொன்னால் ஊட்டி அப்படின்றது தான் கொஞ்சம் கூட யோசிக்காத சொல்லலாம். Amazon காடுகளில் நமக்கு நிறைய மூலிகைகள் கிடைக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்களே தவிர, Amazon காடுகளுக்கு அடுத்தபடியாக மூலிகைகள் கிடைக்கக்கூடிய இடம்னா ஊட்டி தான் கண்டிப்பாக சொல்லலாம். சில பேர் சொல்லுவாங்க சதுரகிரியில், சில பேர் கொல்லிமலையில் அப்படின்னு. உண்மைதான், அந்தந்த இடத்துக்கு ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்க தான் செய்யுது. அனைத்து ஸ்பெஷாலிட்டிகளும் இந்த ஊட்டியில் தான் அடங்கியிருக்கு, நீலகிரி மாவட்டத்தில் தான் அடங்கியிருக்குன்றது தான் ஒரு விசேஷமான செய்தி. அதே மாதிரி உலகத்திலேயே ரொம்பவும் குளிர், வெப்பம், மழை இதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம்னு சொன்னால் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது கோத்தகிரி. இப்படி ஒரு அற்புதமான பகுதி தான் இந்த இடம். இந்த இடத்துல ரொம்ப அற்புதமான மூலிகைகள் இருக்குது. அதில் நம்ம நமக்கு கடைக்கு வரக்கூடிய சில வகையான மரங்களையும் சில வகையான பழங்களையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் பிச்சிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழம் இருக்குது. மிகவும் புளிப்பு சுவையோடு கூடிய சுவை உடையது அது இருக்குது. ஊட்டி ஆப்பிள், இந்த துரியன் ஒரு பழம் இங்கே வளருது. இப்படி பல பல விஷயங்கள் இருக்குது. இதில் இங்கே பார்த்தா வாழை அப்படின்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனாலும் ஆரஞ்சு நல்லா கிடைக்குது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பழத்துங்களில் ரெண்டு வகையான பழங்கள் நம்ம முன்னிறுத்துகிறோம். இதுக்கு இலாக்கி அப்படின்னு ஒரு வாழை மரம், ஒரு வாழைப்பழம் இருக்குது. அந்த வாழைப்பழத்தை இப்போ கொண்டு வந்து காட்டுறோம் பாருங்கள். அதே மாதிரி ஆரஞ்சு, இந்த ஆரஞ்சு இந்த இலாக்கி ரெண்டையும் வந்து நம்ம பயன்படுத்தினோம்னா உடல் உரமாக்கி கொள்வதற்கும் உட்சூட்டை பெருக்கிக் கொள்வதற்கும் மிக அற்புதமான பழ வகைகள் ரெண்டும். பொதுவாக ஆரஞ்சு நிறைய சாப்பிட்டோம்னா குளிர் அடிக்கும், அதாவது என்ன சொல்லுவாங்க, அந்த சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அது அப்படி இல்லை. ஆரஞ்சில் நிறைய சத்துக்கள், விட்டமின் சத்து அதெல்லாம் சொல்கிறேன் இல்லையா, அதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த இலாக்கி என்பது உடலுக்கு தேவையான மாவு சத்துக்களையும் புரத சத்துக்களையும் அதிக அளவில் வச்சு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுத்துட்ருக்கு. அந்த ஆரஞ்சு பழமும் அந்த ஆரஞ்சு பழமும் அப்படியே கொடுங்க கொடுங்க ஆரஞ்சு பழமும் கொடுங்க, அப்படியே கொடுங்க. அந்த ஆரஞ்சு பழம் ரெண்டு எடுத்துட்டோம். இந்த இலாக்கின்றதுடைய சைஸே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இலாக்கியுடைய சைஸ். இதுக்கு மேலே இந்த இலாக்கி வளர்றதில்லை. ஏலாக்கி அப்படின்வாங்க, இலாக்கின்வாங்க. இது பெங்களூர் போன்ற மாவட்டங்களில் நிறைய வளருது. பழ வகைகளில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் வகைக்கு மேலே இருக்க இருக்கிறதா வாழைப்பழ வகைகள் சொல்லப்படுது. அந்த வாழை அந்த வாழைப்பழ வகைகள் ரெண்டாயிரம் வகைக்கு மேலே இருக்கிறதுனால நமக்கு பாருங்கள், இப்போ வந்து இது ஆரஞ்சு எல்லோரும் தெரிஞ்சிருக்கும், நாட்டு ஆரஞ்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த ஆரஞ்சு பழம், இந்த எலாக்கி, இது ரெண்டு தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம். கடையில் இந்த பழங்கள் வர்றது கம்மியாக இருக்குது. மஞ்சள் வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், நேந்திரம் பழம், செவ்வாழன், பூம்பழம், பேயன், முந்தை வாழன், இப்படி பல வகைகள் நம்ம கேளி, ர சக்கரை கேளி, ஆந்திராவில் கிடைக்கக்கூடிய சக்கரை கேளி, நம்ம கொல்லிமலையில் தேன் வாழை, கருவாழை, இப்படி அடுக்கினே போகலாம் பழங்களை. பொதுவாக நேந்திரம் பழம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது த கேரளாவுடைய ஸ்பெஷாலிட்டி, கேரளாவில் தான் விளையுதுன்னு நினைக்கிறோம். அது அப்படி இல்லை. நமது திண்டுக்கல் திண்டுக்கல் காவிரி மாவட்டங்களில் தான் அந்த பழங்க, அந்த நேந்திரம் பழம் நிறைய விளையுது. நேந்திரம் பழம் விளையிற இடத்துல முதல்ல பார்த்தோம்னு சொன்னால் காவேரி ஆற்றுப்படுகை பூரா நிறைய விளையுது, திண்டுக்கல் பக்கத்தில் கிடைக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துங்களில் தான் அந்த பழம் இருக்குது, நேந்திரம் பழம். ஆனால் கேரளா மக்கள் அதை பயன்படுத்தி அந்த மலைவாழ் தன்மைக்கு தகுந்த மாதிரி அவங்க நல்லா பலப்படுத்திக்கிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த எலாக்கி பழம், இந்த எலாக்கி பழம், இந்த ஆரஞ்சு, இது ரெண்டையும் ரெண்டுமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது, மார்க்கெட்டில் வருது இன்றைக்கி நம்மளுக்கு. இது இப்படி வச்சிடலாம். இந்த எலாக்கியும் தோல் உரிச்சிட்டு அந்த பழத்தை பனங்கற்கண்டு, நம்ம அடிக்கடி வலியுறுத்துறது என்னென்னா அந்த பனங்கற்கண்டை பற்றி ரொம்ப வலியுறுத்துகிறோம். பனங்கற்கண்டுன்றது ஒரு அற்புதமான ஒரு வரம் மனிதனுக்கு. உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தில் மாசுக்களை நீக்குவதில் அது அல்ல வல்லமை வாய்ந்தது. இது மரபு கூற்றணு கெட்டு போச்சுன்னா பிறவி குழந்தை வந்து அதனுடைய தன்மைகள் அது இருக்காதுன்றது பொதுவான விஷயம். அந்த மாசுக்களை அகற்றுவதில் இந்த பனம் ப கற்கண்டு ரொம்ப அற்புதமான வரம். உலகத்தில் மனுஷனுக்கு சுகர் அப்படின்னு ஒன்று நம்ம சொல்கிறோமே, அந்த சர்க்கரை சுவையை வந்து நேர்த்தியாக உடம்புல சேர்க்கக்கூடிய மகா வல்லமை வாய்ந்தது தான் பனங்கற்கண்டு. அந்த பனங்கற்கண்டு, பனவெல்லம் இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம செய்யலாம். சரி, இப்போ நம்ம சொல்ல வந்த விஷயத்தை பார்த்தோம்னா அந்த எலாக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய பழத்தையும் ஆரஞ்சு சுளைகளையும் ரெண்டையும் சேர்த்து ஜூஸ் போடலாம். வேறு எதுவுமே வேணாம். ஏன்னா சிம்பிளாக மருத்துவம் அப்படின்றது நம்ம சொல்கிறோம். அதில் உலகத்தில் கிடைப்பதற்கு அரிய மூலிகைகள் பற்றி அப்படியே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதே மூ கிடைப்பதற்கு அரிய மூலிகைகள் பார்த்துட்டு பார்க்க முடியாது, அட போப்பா அது எங்கே வளர்க்கறதுக்கும் இடம் பார்த்துன்னு ஆக போகிறோம், நமக்கு பயன் இல்லையே அப்படின்னு யாரும் நினைக்கக்கூடாது இல்லையா? அதனால் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய கூடிய பழங்களில் இலாக்கி அப்படின்ற பழம், ஏலக்கி எலாக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழமும் ஆரஞ்சு பழம், நாட்டு ஆரஞ்சுடைய தன்மைகளை தோல் எப்போவுமே பழத்தை உரிச்சுன்னா இந்த உரிக்கும் பொழுது சோம்பல் வயப்பட்டு இதை இது பண்ணக்கூடாது. இதை பாருங்கள், இப்படி தோல் உரிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இப்படி தோல் உரிக்கிறோம். எப்போவுமே உரிச்சிட்டு இதில் இருக்கக்கூடிய சுளைகள் இருக்குது பாருங்கள், இந்த சுளைகளை இந்த மேல் தோலெல்லாம் எடுத்துடணும். இந்த நரம்பெடுத்தல்னு சொல்லுவாங்க. இந்த நரம்புகளை எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த நரம்புகளையும் கட் பண்ணி அப்படி இழுத்தா வந்துடும். இப்படி இழுத்துட்டு உள்ளுக்குள்ளே அதை பாருங்கள், இந்த நரம்பை எடுத்துட்டோம்னா பிரிஞ்சிடும். இப்படி எடுத்துட்டு இந்த விதைகள், விதைகளுக்கு கேதுன்னு பேர், அதை எடுத்துன்னு இந்த தோலை பயன்படுத்தக்கூடாது. இந்த விதைகளை எடுத்துட்டு இந்த சுளைகளை மட்டும் தனியாக எடுத்துடணும். இந்த நரம்பெல்லாம் வெளியே எடுத்துடணும், போட்டுடணும். இந்த வெறும் சுளைகள் மட்டும்தான் பயனுடையது. இந்த சுளைகளில் விதைகளையும் எடுத்துடணும். அதுக்கு கேது நீக்குதல்னு பேர். விதை விதைக்கு கேது அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. சாப்பிட்றோம், அப்படி சாப்பிட்றது நல்லது. இந்த பழத்துக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, எலாக்கி பழத்தையும் ஆரஞ்சு பழத்தையும் சரி சம அளவில் பயன்படுத்தணும். கூட பனங்கற்கண்டை சேர்த்து நல்லா ஜூஸ் ஆக்கி குடிச்சிடலாம். ஆக்கி வச்சுட்டு டெய்லி காலையில் சாயங்காலம் போல் சாப்பிட ஆரம்பித்தோம்னா கண் பார்வை குறைவு நோய் கம்ப்ளீட்டாக நீங்கிடும். வயிறு சம்பந்தமான நோய்கள் அறவே விலகும். அதே மாதிரி உடலுக்கு தேவையான அந்த குடலுக்கு இரைப்பை எல்லாம் இருக்குது இல்லையா, அந்த பைக்கு தேவையான எலாஸ்டிக் சத்துன்னு சொல்லுவாங்க அதை, அதாவது ஃபைபர் கண்டென்ட், இழுவை சத்து. குடல் எப்போவுமே சுருங்கி விரியும் தன்மை உடையது. ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கும் அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். அந்த ஃபங்க்ஷன் ஆகிற டைமிங்க்கு அதுக்கு அந்த வீக் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த சத்து மாவு அந்த புரதச்சத்துலாம் அதுக்கு தேவை. அந்த ஃப ஃபங்க்ஷனிங் இது வந்து பக்காவாக இருக்கணும்னு சொல்லி சொன்னோன்னாக்கா அதற்கான உணவுகளையும் நம்ம கொடுத்தாகணும். அந்த ஃபங்க்ஷன் அது சரியாக பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் உடலில் குடற்புண், உட அந்த குடல் ஏற்றம், குடல் ஏற்றம்னுவாங்க, அந்த குடல் ஏற்றம், கரு அந்த பெருங்குடல் சுருக்கம், சிறுங்குடல் சிறுகுடல் வேலை செய்யாதது, அதன் காரணமாக மல மலட்ட ம மலச்சிக்கல் போன்ற நோய்களெல்லாம் உருவாக ஆரம்பிச்சிடும். அப்போது ஒன்று போட்டு ஒன்று தான் ஒரு நோய்க்கு அடிப்படை காரணமாக இருக்குது. உங்களுக்கு உணவு குழாய் சரியாக வேலை செய்யலைன்னா செரிமானங்கள் செரிமானங்கள் நிகழாது. செரிமானம் நிகழ நிகழாத இடத்துல குடல் சுருக்கம் உண்டாகும். அந்த இரைப்பை தேக்கி உணவு தேய்ச்சிக்கு தேக்கி வைக்கிற பையிலையும் புண்ணும் உண்டாகும். அதன் காரணமாக மலக்குழாய் சரியாக வேலை செய்யாது. மலக்குழாய் சரியாக வேலை செய்யலைன்னு சொல்லி சொன்னால் உடலில் சோர்வு, சிலருக்கு ரத்த கசிவு போன்ற பல நோய்கள் உருவாகிறத பார்க்கலாம். மலக்குழாய் சரியாக வேலை செய்யலைன்னு சொல்லி சொன்னால் அசிடிட்டின்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளம் உருவாகி கேஸ் உருவாகிடும். அந்த கேஸ் உருவாகும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு சுருங்கி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மலம் வெளியேறாமை அப்படின்ற நோய் உருவாகும். மலம் வெளியேறலைன்னா அந்த மலத்தை வெளியேற்றத்துக்கு முடியாத இடத்துல நீர் வெளியேறும், சிறுநீர் வெளியேறும், அதிகமாக மலம் போகாது. அப்போ இதெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? நம்ம வழி தெரியலையே, ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும், எதுவும் பண்ண முடியலன்னா கஷ்டமாயிடுமே அப்படின்ற இடத்துல இந்த உணவுன்றது பொறுத்தவரையிலும் சரியான முறையில் எடுத்துக்கணும். பொதுவாக இந்த குடல் இறக்கம் அல்லது இந்த நோய்கள் உருவாவதற்கான அடிப்படை எப்படின்னு பார்க்கும்போது, தொடர்ந்து சிகரெட்டு பிடிக்கிறவங்க, தேவையில்லாத இந்த லிக்கர் யூஸ் பண்ணுறவங்க, அதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். லிக்கர்ன்றது பொறுத்தவரையிலும் நல்ல மலைப்பகுதிகள்லையோ குளிர் நிறைந்த பகுதிகள்லையோ பனி நிறைந்த பகுதிகள்லையோ உடல் உஷ்ணத்தை பெருக்கிக் கொள்வதற்காக அந்த கொஞ்சம் லிக்வரை எடுத்துக்குவாங்க. இந்த சாராயம் போன்ற பொருட்களை எடுத்துக்குவாங்க. தொடர்ந்து அங்கேயே வாசம் பண்ணுறவங்க இன்னும் இந்த கை கால்களெல்லாம் மறுத்துரும், உள்ளங்கை மறுத்துரும், இந்த கால் பாதங்கள் மறுத்துரும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா மலைகள்லாம் அந்த ம நைலான் சாக்ஸ் போட்டு செருப்பு போடுறது, ஷூ போடுறதெல்லாம் பயன்படுத்துவாங்க. கைகளில் க்ளவுஸ் போட்டுக்குவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, அந்த குளிர்ச்சி சரியான முறையில் கையில் பாயலைன்னா உரைப்பு ஏற்பட்டுரும், கைகள்லாம் உறைஞ்சி போயிடும். அப்போ பிளட் சர்க்குலேஷன் பிளாக் ஆகும், உடம்பெல்லாம் கெட்டு போகுன்றதுக்காக நம்ம அதை இது மாதிரி பயன்படுத்திக்கிறோம். அந்த மாதிரி விஷயங்களில் உடலுக்கு தேவையான உட்சூடு சரியான முறையில் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அந்த இது நம்ம கரெக்டாக மெயின்டைன் ஆகிடும். அப்போது நம்ம தேவையில்லாத சிகரெட்டு போன்ற சாராயம் போன்றவைகளை எடுக்கும் பொழுது கண்டிப்பாக அது நோயாக மருவுகிறது. அந்த நோயின்ற இடத்துல இருந்து தப்பிப்பதற்கான மூலங்களும் ஒன்று இருக்க தான் செய்யுது. நமக்கு நோய் உருவாகிறதுன்றது இயற்கையின் விதின்னு சொன்னாக்கா அதை காப்பாற்றிக்கிறதுக்கு பல வகையான மூலிகைகள் நம்மளை சுற்றி இருக்க தான் செய்யுது. அந்த இடத்த நம்ம தவற விடும் பொழுது இதில் எப்படி காப்பாற்றுவோம்னு சொன்னால் இந்த எலாக்கியும் இந்த ஆரஞ்சு பழமும். இதுக்கு இது யாருக்கிட்டையும் ஒரு பெரிய மெடிசன் கிடையாது. இதை போய் நம்ம ஒன்றும் பார்த்துன்னு இருக்க வேண்டிய கிடையாது. நல்லா பழத்தை கொண்டு வந்தோமா, தோலை பிரித்து எடுத்துகிட்டு பழத்தை ப மிக்சி தான் இருக்கவே இருக்குது. நேராக சாப்பிடக்கூட கஷ்டமாக இருக்குது நம்மளுக்கு சமய சமயத்தில். ஏன்னா உரிச்சி வாயில் ஊட்டுறது ஊட்டியே பழகிட்டாங்க அம்மா அப்பா நம்மளை. என்ன பண்ணுவாங்க பாவம், என் குழந்தை கஷ்டமே படக்கூடாதுன்னு எல்லா கஷ்டத்தையும் அவங்க தாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் பழ பழத்தை வாயில் வச்சு ஊட்டினா கூட வாணாம் வாணாம் அப்படின்னு இருபத்தஞ்சி வயசு குழந்தைங்கள்லேருந்து இப்படி தான் கொஞ்சம் இருக்குதுங்க. இல்லையா பொய்யானா அவங்கள தெரிஞ்சுக்கிட்டோம். டேய் ராஜா ஒரே ஒரு வாய் ஒரே ஒரு வாய், இன்னும் இன்னும் கிச்சி கிச்சி தாம்மா விளையாடல. இந்த குழந்தைங்களுக்கு பண்ணுவாங்க, இப்படி கையில் சாப்பாடை வச்சுட்டு சாப்பாடு வச்சு பருப்பு போட்டு நெய் ஊற்றி ஒரு உப்பு வச்சு இவன் உனக்கு ஒரு வாய் இதை எடுத்து இந்த பொரியல் கூட உனக்கு ஒரு வாய், உங்கள் அப்பாவுக்கு ஒரு வாய், உங்கள் அம்மாவுக்கு ஒரு, ஆமாம் அப்பாவுக்கு கொடுக்காத அப்படின்னு. இது ஏன்னா சம்பாதிச்சு போட்டோம் அவன் தானே. இது கேட்கும், அம்மாவுக்கு கொடுக்காத, சரி சரி கொடுக்கல. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு எச்சலை போடுற வழி எங்கே எங்கே கிச்சி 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 கிச்சின்னுவாங்க. இந்த கையில் எச்சலை போடுற வழி எங்கே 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 கிச்சி கிச்சி கிச்சின்னு கையை சிமுடுவாங்க. அந்த மாதிரி இருபத்தஞ்சி வயசு குழந்தைக்கு பண்ண வேண்டியது நீ அப்போ தான் தாய் தகப்பன்லாம். ஏன்னா அப்படி பழகிட்டாங்க. அதனால் ஜூஸுன்னு ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம ஆளுங்க கேட்கவே வேணாமல் மிக்சியை போட்டாங்க. அந்த மிக்சியில் கொண்டு போய் ஒரு அதை ஒரு ரெண்டு டீஸ்பூன் பனங்கற்கண்டை போடுங்க, ஒரு ரெண்டு ப ப பச்சை வாழை அதாவது அந்த எலாக்கி போடுங்க, ஒரு க இது இருக்கு இல்லையா அந்த ஆரஞ்சு தோல் உரிச்சிட்டு போடுங்க. அது கூட நீங்கள் செய்யாதீங்க, அம்மா செய்து கொடுப்பாங்க, கவலைப்பட வேணாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பால் ஊற்றி அரைச்சி கொஞ்சம் பாலை ஊற்றி எடுத்து குடிங்க. குடிக்க முடியல ஸ்டாவ்லையாவது ஊறிங்க. ஏன்னா உரியத்துக்கு கஷ்டமாக இருக்காது, குடிக்க தான் மீசையில் ஒட்டிக்கும் தாடியில் ஒட்டிக்கோன்னு கஷ்டப்படணும். செய்தீங்கன்னா வயிறு சம்பந்தமான நோய்கள் தீரும். மனிதனுக்கு ஏற்படுற மிகப்பெரிய வியாதி எதுன்னு கேட்டால் சோம்பல் ஒன்று தான் மிக மோசமான வியாதி. அது ஒன்று தான் நமக்கு. அந்த சோம்பல் விலகுனா நோயே கிடையாது. அந்த சோம்பலை விலகிறதுக்கு வழி தெரியல நம்மளுக்கு, விலக்கிக்கவும் வழி சொல்ல ஆள் இல்லை. சோம்பல்னாலே என்னன்னு தெரியல, அதுதான் இருக்கிற பிரச்சனையே. எனவே இந்த நோய்களை தீர்த்து கொள்வதற்கு, வயிறு சம்பந்தமான நோய்களை அறவே ஒழித்து மலச்சிக்கல் வராமல் தடுப்பதற்கான மிக பெரிய மூலங்களை இலாக்கி என்று சொல்லக்கூடிய இந்த வா இந்த இலாக்கி வாழைப்பழமும் இந்த ஆரஞ்சு பழமும் ரெண்டையும் நல்லா ஒரு ஒரு இது ஒரு மூணு பழம் இல்லை ரெண்டு பழம், ஒரு வேளைக்கு ரெண்டு பழம் ரொம்ப அதிகம்தான் போட்டு சாப்பிட்டீங்கன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய மலச்சிக்கலை விலக்கும், மலம் நன்கு வெளியேறும், உடம்புக்கு தேவையான அனைத்து ஆற்றல்களும் பலமாக செயல்படும். நரம்புக்கு தேவையான என்ன சொல்லுவாங்க அதை, அந்த விட்டமின் அதெல்லாம் சொல்கிறோமே, அதெல்லாம் நல்லா பலமாக இருக்க உடல் நரம்பு மண்டலங்கள் உறுதி அடைஞ்சு நல்ல ஒரு அற்புதமான ஒரு சூழலை இந்த தேகம் அடையும் அப்படின்றதுல எந்த விதமான இருவேறு கருத்துக்களும் கிடையாது. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னீங்கன்னா, தொடர்ந்து பயன்படுத்துங்கள். மருத்துவ குறிப்புன்றது என்னென்னா, இப்போ எடுத்தான் அப்படி வாங்கினான், அதை அப்படி எடுத்தான், சாப்பிட்டோம், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து தூக்கி போடாச்சு. நான் ஐயா என்ன ஐயா நீங்கள் சொன்னதை செய்து பார்த்தேன், அந்த பிரச்சனை சால்வே ஆகலையே, எத்தனை தரம் யூஸ் பண்ணியிருப்பேன்னா, நீங்கள் சொன்னால் நீங்கள் செய்து பார்த்தேன், மூணு மாதம் கழிச்சு நம்மளை கேட்பார், இன்னும் ரெகுலராக யூஸ் பண்ணின்னு இருக்கிற மாதிரி. ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றோம்.
நாலஞ்சு வேளை தண்ணி குடிக்கிறோம், டீயை குடிக்கிறோம், இவ்வளோத்தையும் செய்கிறோம். ஆனால் இவருக்கு ஒரு தரம் போட்ட உடனே எல்லாம் சரியாயிடணும். இப்படி இருந்தால் பயன்பட. தொடர்ந்து எதையும் பயன்படுத்தும் போது தான் மருத்து மருத்துவம் கூட மகத்தானதாக மாறும். உணவு நம்ம சொல்கிறது டேப்லெட் இல்லை, ஆல்ரெடி டேப்லெட்டில் போட்டு பேக்கிங் வச்சுட்டு வாயில் மொழிட்டு தண்ணி குடிச்சிட்டு போன்றது இல்லை. இது இது வந்து உணவு. இந்த உணவே மருந்தாக மாறுறது அப்போன்னு இயற்கை வைத்தியத்தில் தான். அப்போது தொடர்ந்து பயன்படுத்துங்க, எதையுமே தொடர்ந்து பயன்படுத்துங்க. ஆறு மாதம் ஒரு வருஷன்றனா வாழ்க்கையில் அது ஒரு அங்கமாக வச்சுக்கிங்களேன். காலையில் ஏந்த ஒன்றே ஒரு ஜட்டி போட்டு, ஒரு பேண்ட்டு போட்டு, ஒரு பனியனை போட்டு, ஷர்ட்டை போட்டு இன் பண்ணின்னு, அது மூஞ்சி கருப்பாக இருக்குதோ சிவப்பாக இருக்குதோ அதை பற்றி கவலை கிடையாது. கண்ணாடியில் ஆறு மணி நேரம் பவுடர் தேய் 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 தேயின்னு தேய்ச்சிட்டு அரை மணி நேரம் சோப்பை போட்டு, சோப்பு ஒரு ஒரு வாங்குவான் நூறு கிராம் சோப்பு கட்டிய வாங்கி தேய்ப்பான் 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 தேய்ப்பான். இது என்னமோ வெள்ளை வெளியேறுன்னு வந்துட்டு வந்துடும் நினைப்பு போல இருக்குது இவனுக்கு உடம்புல. அதை தேய்ச்சி அதை கரைச்சி எல்லாம் பார்த்து திரும்பி பார்த்தா கரை அப்படியே தான் இருக்கும், கருப்பாக தான் இருக்கும் உடம்பு. இவர் தேய்ச்சின்னு மட்டும் இருப்பார், சிவப்பாயிடுவா. அந்த அதுக்கெல்லாம் டைம் இருக்குது. ஆனால் உள்ளுக்கு போகிறதுக்கு ரெகுலராக போகிறதுக்கு நமக்கு டைம் இல்லை. பயன்படுத்துங்க. ஒரு நாள் பழக்கத்தில் எதுவுமே வந்துடாது. தொடர்ந்து சில நாட் சில விஷயங்களை தொடர்ந்து பயன்படுத்தி தான் ஆகணும். அது இந்த இலாக்கியம் ஆரஞ்சு பழமும் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அந்த பலனை சா தொடர்ந்து சாப்பிடும்பொழுது வயிறு சம்பந்தமான நோய்களை அறவே விலக்கும். உடம்புல பெருங்குடல் என்று சொல்லக்கூடிய இரைப்பை தேக்கி வைக்கக்கூடிய இறை உணவை தேக்கி வைக்கும்போது அதுக்கு ஒரு ப்ரெசர்வேட்டிவ் வேணும், அதாவது பாதுகாப்பு வேணும். இப்போ ஃப்ரிட்ஜி ஒரு பழைய மீன் வாங்கின்னு வரோம். அந்த காலத்தில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, போனால் வராது, பொழுது போனால் நிற்காது, கூறு ரெண்டு ரூபா அப்படின்னு விற்பாங்க மார்க்கெட்டுங்களில். ஆ வா வாரா வாயா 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 வா மாமி வா மாமி சா சாரி சாமி வா ஐயா வா, போனால் வராது பொழுது போனால் நிற்காது, கூறு ரெண்டு ரூபான்னு விற்பாங்க. அதை கொண்டாந்து நான் போனேன். இன்றைக்கி அதை பற்றிலாம் கவலை இல்லை, வாங்கினா வாங்க வாங்கலாம் போ, வாங்கினா வாங்க வாங்கலாம் போ அப்படின்ற. ஏன்னா ஃப்ரிட்ஜ் இருக்குது, கொண்டாந்து வச்சேன்னா ப்ரெசர்வேட்டிவ் அழுவு அதை காப்பாற்றிக்கும். அது மாதிரி இந்த குடல் உள் செல்லக்கூடிய உணவுகளை காப்பாற்றி வைக்கிறதுக்காக ப்ரெசர்வேட்டிவான பொருள் தான் இப்போ நம்ம சொன்னது. அதெல்லாம் பாதுகாப்பாக இருந்து கொடுத்து இரைப்பையிலேருந்து சிறுகுடலுக்கு அமைச்சு அந்த சிறுகுடலோட ப்ர ஃபங்க்ஷனிங்கால் தேவையானதை உடம்புக்கும் தேவையில்லாத மலக்குடலுக்கும் தள்ளி உடம்பை சுத்தப்படுத்தும் பொழுது உடம்புல நல்ல ஒரு மாவு சத்து, புரத சத்து, இந்த விட்டமின்லாம் சொல்கிறீங்களா அதெல்லாம் தேவை இருந்தால் தான், கலரிஸு ஃபேட்டு எல்லாமே தேவையான அளவுக்கு இந்த உடம்புக்கு கொடுக்கும் பொழுது உடல் என்பது ஒரு அற்புதமான நிலையை அடையும். கண்கள் ஒளி பெறும், எலும்புகள் பலம் பெறும். பொதுவாகவே எலும்பில் எலும்பு சத்து, எலும்புக்கு தேவையான கால்சியம் சத்தெல்லாம் ஆரஞ்சு பழத்தில் இருக்குது. இதெல்லாம் பணம் பணம் கற்கண்டை பற்றி நம்ம நிறைய சொல்லிகிட்டே வரோம், அடிக்கடி சொல்லிகிட்டே வரோம். அது அவ்வளோ அற்புதமான சாதனம். உடல் உரமி, அதாவது நிறத்தையும் தக்க வைக்கிறதுல ஒரு அற்புதமானது. தோலில் நோய் வரக்கூடாது, எவ்வளோ அற்புதமான பொருள் அது. அப்போ இதெல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லும்போது, நாம் பயன்படுத்தணும்னு சொல்லும்போது, உடல் என்பது ஒரு அற்புதமான வரமாகி நாம் வாழும் வாழ்வை பலப்படுத்தும் என்பதில் எள்முனை அளவும் சந்தேகம் இல்லை. எனவே இதை நம்ம பயன்படுத்துகிறதுன்றது ஒரு அற்புதமான விஷயம். இதை பயன்படுத்தி நல்லா ஒரு நிலையை அடையணுன்றதுக்காக தான் நம்ம இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இதை பாருங்க, ஆடு சாப்பிட போகுது இலாக்கி. அவர் ஏற்கனவே உறுதி தான் இருக்கிறாரு, இருந்தாலும் அவர் இன்னும் கொஞ்சம் தான். மனுஷங்க பாருங்கள், நம்ம மனுஷன் த இவர் விஷம் கொடுத்துருவானான்னு பயப்படுவோம். இந்த இருறா ராஜா, இந்தா மனுஷன் விஷம் கொடுத்துருவானான்னு பயப்படுவோம். கொஞ்சம் கூட யோசிக்காத தாராளமாக அவர் சாப்பிட்றாரு பாருங்கள். நமக்கு இருக்க தவறுங்க, எத் தோலை கூட விட மாட்டேன்றாரு. சரி போ. அதனால் இதெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தி நல்ல வாழ்க்கையை வாழணுன்றதுக்காக தான் நமக்கு முன்னோர்கள், இவங்க சித்தர்னு சொல்லிக்கிறவங்க எல்லாருமே சொல்லிக்கிறவங்க எல்லாருமே இந்த வழிமுறைகளை நமக்கு கொடுத்து விட்ருக்காங்க. வேறு ஒன்றும் கிடையாது. எனவே தொடர்ந்து சில விஷயங்களை பயன்படுத்துவோம். இப்படி கொடுங்க போல் பயன்படுத்துவோம். இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு இருடா இருடா ராஜா, இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி நல்ல நிலையை அடையணுன்றதுக்காக தான் நம்ம இதை பற்றி பேசிட்டு வரோம். தொடர்ந்து பயன்படுத்துவோம். அடுத்த தொகுப்புலேருந்து நம்ம அந்த பிச்சீஸ்ன்ற மரத்தை பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன். அந்த பிச்சீஸ் பற்றி நம்ம காட்டுவோம். பிச்சீஸ் என்னென்ன பண்ணுறது பண்ணுது, ஊட்டி ஆப்பிள் என்னென்ன பண்ணுது, ஏற்கனவே தெரியும். துரியன்ற பழம் என்னென்ன பண்ணுது, இதெல்லாம் பற்றி நம்ம தொடர்ந்து பேச போகிறோம், பேசுவோம் என்று என்று கூறி நன்றி கடந்த கலந்த வணக்கம் பாராட்டி அடுத்த தொகுப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி.